Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் Velu nachiyar கவிதைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். விதையாக பிறப்பின் முளையிட்டு எழுவேன், பகையாக இருப்பின் போர்க்கொண்டு வெல்வேன், என் தசையோடு கண்படின் உன் உயிரதனை கொய்வேன், எட்டு திசையெங்கும் மார்த்தட்டி சொல்வேன் நான் வீர தமிழச்சிடா. சிதைவேனா வீழ்வேனா எமன் வசைப்பாட எலும்புகள் எருவாக, எழுந்தருள்வேன் தீப்பிழம்பாக திரியிட்டு காத்திடுவாய். Velu நாச்சி அவ வீரசாட்சி, மறவர் பிறப்பு அவள் மறவாத இருப்பு, வெள்ளையன் கண்ணில் விரல் விட்டு ஆட்டியவர்களில் அவ விரலும் ஒன்று. வடக்கே ஜான்சி ராணிக்கு முன்னே தெற்கே பேன்சி ராணியாய் ஆனவள் வீர தமிழச்சி, விவேகம் அவ கட்சி நயவஞ்சகன் நவாப் மூலம் நிர்கதியாய் ஆனவள், நடுத்தெருவிற்கு வந்தவள், பின் அவன் குலநடுங்கச் செய்தவள், நற்கதிராய் நிமிர்ந்தவள். சிவகங்கை சீமைக்கு சீராய் புகுந்த மகிமை, கணவர் இறந்ததும் போராய் எழுந்த பெருமை, உடன்கட்டை ஏறாது உடல் சூட்டை குறைக்காது நெஞ்சுக்குழி ஈரம் மறையாது அவ ராணியான வீரம் மறக்காது. கஷ்டங்களை கண்டு கண்ணீர் துளிகளை காலம் காலமாய் காணிக்கை செலுத்தும் பெண்டிரே, நீ செய்த கடமைகள் நிறைய உண்டு. கண்ணீர் துளிகளை வியர்வை துளிகளாய் மாற்றி சரித்திரம் படைக்க எழுந்து வா. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.